வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோல ஒரு சூப்பரான விளையாட்டு விளையாட போறோம். இங்க நிறைய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல ஒன்று மட்டும் மற்றதை விட வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 10 வினாடி கொடுக்கப்படும். அதுக்குள்ள அதை நீங்க கண்டுபிடிக்கணும். இதுல மிக எளிதான, எளிதான, கடினமானன்னு 3 நிலைகள் இருக்கு. ஆரம்பிக்கலாமா? முதல்ல மிக எளிதானதை பார்க்கலாம். இந்த 4 பொருட்கள்ல எது வித்தியாசமா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதுல 3 பழங்கள் இருக்கு. ஒரே ஒரு மீன் தான் இருக்கு. அதனால மீன் தான் சம்பந்தமே இல்லாம இருக்கு.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
எளிதா சொல்லலாம், ஆந்தை தான்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அதேதான், பீஸா உணவு வகையை சேர்ந்தது. மற்றதெல்லாம் காய் வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நல்லா சொன்னீங்க. பசு வீட்டு விலங்கு, மற்றதெல்லாம் காட்டு விலங்குகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
செம்ம போங்க. கடல் குதிரை, மற்றதெல்லாம் பறவை வகைகள். இப்ப கொஞ்சம் எளிதான விளையாட்டு தான்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நல்லா சொன்னீங்க. அன்னாசி பழம்தான் வித்தியாசமானது.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நல்லா சொன்னீங்க. இதுல தர்பூசணி தான் வித்தியாசமானது. மற்றதெல்லாம் விளையாடும் பந்து வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
செம்ம. இந்த சாக்லேட் மட்டும் வேற வகையில இருக்கு.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளோதான்.
பழச்சாறு தான். மற்றதெல்லாம் மகிழுந்து வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அருமை.
பர்கர் தான் உணவு வகையை சேர்ந்தது. இப்ப கடினமான விளையாட்டுக்கு வருவோமா?
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அருமை.
இதில் ஆங்கில எழுத்து பி, மற்றவையெல்லாம் எண்கள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இது மட்டும்தான் பாட்டில், மற்றவையெல்லாம் பழ வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளோதான்.
இது மட்டும்தான் பழச்சாறு குவளை.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். எளிதா சொல்லலாம்.
ஆப்பிள் மட்டும்தான் பழ வகை, மற்றவையெல்லாம் காய்கறி வகைகள்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அவ்வளோதான்.
பாட்டில் தான் வித்தியாசமானது. இந்த விளையாட்டு நல்லா இருந்ததா? இந்த மாதிரி வித்தியாசமா அடுத்த காணொளியில சந்திக்கலாமா?
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.